வாழ்நாள் நீட்டிக்கப்படுவதையும் விரும்புகிறவர் தம் உறவை பேணி வாழட்டும். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 5986 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் வணக்க வழிபாடுகளில் குடும்ப உறவை பேணுவதும் மிக முக்கியமானதாகும் என்று தெளிவுபடுத்தியிருக்கிறது. சமூக உருவாக்கம் என்னும் இஸ்லாமிய இலட்சியத்தை அடைந்து கொள்வதற்கு உறவுகள் சீராக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தருகின்றது. இந்த வகையில் நல்ல சமூக மாற்றத்தை ஏற்படுத்த நல்ல குடும்ப உறவுகளை ஏற்படுத்த வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே மிக முக்கியமான ஒன்றாக அது பின்பற்றப்பட வேண்டும் என்றும் இஸ்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. உறவுகளை பாதுகாக்கும் நிலை குறைந்து கொண்டே வருவதை ஒரு புறம் பார்த்த போதிலும் அந்த உறவுகளை இணைந்து ஆதரித்து வாழ முற்படுகின்ற போது நம்முடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கப்படுவதற்கு ஒரு காரணமாக அது அமைகின்றது என்பதையும் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். யார் படைத்த ரட்சகனையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொள்கிறாரோ அவர் குடும்ப உறவை சேர்ந்து நடக்கட்டும் என்றும் இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்கின்றது. அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒவ்வொரு உறவும் நாளை மறுமை நாளில் உறவுக்காரர் முன்னால் அவர் அவ்வுறவை பேணியிருந்தால் இவர் உறவுகளை பேணினார் என்றும், உறவுகளை முறித்து வாழ்ந்திருந்தால் இவர் உறவுகளை முறித்து வாழ்ந்தார் என்று சாட்சி சொல்லும் என்கின்ற இந்த செய்தி அல் அதபுல் முஃப்ரத் என்கின்ற அந்த கிதாபிலே 54 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி உறவுகள் குறித்து இஸ்லாம் காட்டி தந்திருக்கக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள் மிக தெளிவான முறையிலே இந்த சமுதாயத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற வகையிலே அமைந்திருக்கின்றது. மனிதன் உலகத்திலே பொருளாதாரத்தை தேடுகின்றார். அந்த பொருளாதாரத்திலே அபிவிருத்தி இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த பொருளாதாரம் நிலைத்து பயன்பெறத்தக்க வகையிலே இருக்கும். இந்த ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உறவுகளை ஆதரித்து அவர்களுக்கு ஆறுதல் வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தி நாம் வாழக்கூடிய அந்த வாழ்க்கை நடைமுறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பொருளாதாரத்திலே விசாலத்தை, அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக இந்த வையகத்தில் மன நிம்மதியான சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உறவுகளை பேணி வாழ்வது ஒரு அடிப்படை அம்சமாகத்தான் இஸ்லாம் எடுத்துரைத்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஒவ்வொரு உறவுகளையும் இணைந்து சேர்ந்து உறவுகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புக்கள் நீங்கி சந்தோஷமாக நிம்மதியாக இரு உலகத்திலேயும் வாழ்கின்ற வாய்ப்பை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்ற செய்திகளை ஒளிபரப்பக்கூடிய, 24 மணி நேரமும் தனது சேவையை ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய பிஸ்மி வானொலியை டவுன்லோட் செய்து கேட்டு பயன்பெறுங்கள். உலகெங்கும் வாழும் 6 லட்சத்திற்கு மேற்பட்ட தமிழ் நெஞ்சங்களை நேயர்களாக கொண்டது சிங்கப்பூர் பிஸ்மி வானொலி.